Tube Tamil வணக்கம். உலகம் முழுவதிலும் நடைபெறுகின்ற போர்கள் கடந்த 3 வருட காலத்தில் மட்டும் 6 லட்சம் உயிர்களை பரிதாபமாக காவு கொண்டிருக்கின்றது என்று அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. 1946ஆம் ஆண்டு இரண்டாவது உலக மகா யுத்தம் முடிவடைந்ததன் பின்னதாக ஏற்பட்டிருக்கின்ற மிக மோசமான மனித இழப்புகளாக கடந்த 3 ஆண்டு கால உயிரிழப்புகள் இருப்பதாக அந்த அறிக்கை குறிப்பிடுகின்றது. இதில் காசா, உக்ரைன் ஆகிய போர்க்களங்கள் முக்கிய இடம் பிடித்ததாக ஊடகங்கள் பேசினாலும் கூட இவற்றிற்கு இணையான இவை 50% இருந்தால் இன்னொரு 50% மற்ற இடங்களில் நடைபெறுகின்ற போர்களில் மக்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் யார், அவர்கள் எதற்காக மரணமடைந்தார்கள் என்பதெல்லாவற்றையும் உலக ஊடகங்கள் உக்ரைன் இஸ்ரேல் போர் போல உலக மக்களுக்கு செய்திகளாக தரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அண்ணார்ந்து பார்த்தால் தான் ஆகாயம் இருக்கின்றது என்று தெரியும் என்று CV Raman சொன்னது போல நாம் பார்த்தால் தான் எங்கு போர் நடக்கின்றது என்பது தெரியும் என்பது இதனுடைய கருத்தாகும். சமாதானத்திற்கான ஆய்வு மையமாகிய PRIO வெளியிட்டிருக்கின்ற 2023ஆம் ஆண்டிற்கான அறிக்கையே இதுவாகும். அந்த அறிக்கையில் 53 ஆயுத போர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது உலகத்தில் அவை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவை இரு நாடுகளுக்கு இடையிலான போர்கள், உள்நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற போர்கள், ஆயுததாரிகள் நடத்துகின்ற போர்கள், குண்டர்கள் நடத்துகின்ற போர்கள், போதை வஸ்து கும்பல்கள் நடத்துகின்ற போர்கள், பயங்கரவாத அமைப்புகள் நடத்துகின்ற போர்கள் என்று பல வடிவங்களில் ஆயுதங்களை தூக்கி மக்களை கொன்று தள்ளுகின்ற வேலை என்னென்ன வடிவங்களில் எல்லாம் நடைபெறுகின்றதோ அந்த வடிவங்களை எல்லாம் தொகுக்கின்ற பொழுது 53 இடங்களில் ஆயுதங்கள் தாறுமாறாக வெடித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த 53 ஆயுத போர்களும் 34 நாடுகளில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கின்றன. அதேவேளை ஒரு நேரத்தில் 2-3 களங்களில் இந்த போர்கள் சில நாடுகளில் நடைபெறுகின்றன. ஏழ்மை நிறைந்த ஆப்பிரிக்கா கண்டத்தில் மட்டும் 28 ஆயுத போர்கள் தூண்டிவிடப்பட்டிருக்கின்றன. நாடுகளுக்கு இடையில், ஆயுத குழுக்களுக்கு இடையில் நடைபெறுகின்றன. கடந்த 10 வருடங்களாக இது ஓடிக்கொண்டு இருக்கின்றது. ஆயுதங்களை உற்பத்தி செய்பவர்களுக்கு அமோக அறுவடை ஆகிக் கொண்டிருக்கின்றது. உக்ரைன், காசா முழங்க மற்ற இடங்களில் மெல்லிய பின்னடைவு இருந்ததும் உண்மைதான் என்றும் 2022 2023 இந்த 2 இடங்களை விட மற்ற இடங்களில் மெல்லிய வீழ்ச்சி காணப்பட்டதாகவும் எத்தியோப்பியாவில் டிக்ரே பகுதியில் மோசமான இழப்புகள் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. 2,86,000 உயிர்களை காவு கொண்டு இப்பொழுதுதான் முடிவு கட்டத்திற்கு வந்திருக்கின்றது. உக்ரைனில் இந்த போர் 1,60,000 பேரை கொன்று தள்ளி இருக்கின்றது. 2023 டிசம்பர் வரை காசாவில் 23,000 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது 37,000 கடந்து எகிரி இருக்கின்றது.
59 போர்களிலும் சென்ற ஆண்டு மட்டும் மரணம் 1,22,000 பேர்கள். இது 1989ஆம் ஆண்டிற்கு பின்னர் மூன்றாவது பெரும் தொகை இழப்பாக இருக்கின்றது. சோவியத் ரஷ்யா அமெரிக்காவிற்கு இடையே ஆன பனிப்போர் முடிவடைந்து 1981ஆம் ஆண்டு சோவியத் உடைந்ததன் பின்னதாக ரஷ்யாவும் அமெரிக்காவும் பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஃபைனான்ஸ் செய்வதை குறைத்த காரணத்தினால் பல இடங்களில் போர்களினுடைய அளவு குறைந்ததும் உண்மைதான். ஆயுத குழுக்களுக்கு ஃபைனான்ஸ் செய்வதில் இந்த பெரிய நாடுகள் முக்கிய பாத்திரம் வகிக்கின்றன. இன்று ஆப்பிரிக்காவில் போர்கள் தளர்நிலை அடைந்ததற்கான காரணம் பணப்பற்றாக்குறை என்பதும் அதற்கு ஃபைனான்ஸ் செய்ய மறுப்பதுமே ஆகும். சூடானில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போரின் பின்னால் சர்வதேச முதலீடு உண்டு. சூடானை ஆதாரமாக வைத்து செங்கடல் பகுதிக்கு அருகாமையில் ரஷ்யா ஒரு கடற்படை முகாமை அமைக்க முயற்சி எடுப்பதும், சூடானில் இருக்கின்ற தங்கம் பெருந்தொகையாக ரஷ்யாவிற்குள் செல்வதும், இப்பொழுது தங்க சந்தையில் இந்த சூடான் தங்கம் முக்கியமான பாத்திரம் வகிப்பதும், மத்திய கிழக்கில் இருக்கின்ற நாடொன்றிற்கு தங்கம் எவ்வாறு செல்லுகின்றது என்ற கேள்விகள் எழுவதும், அங்கிருந்து மற்ற நாடுகளுக்கு எப்படி போகின்றது என்பதெல்லாம் பல துப்பறியும் செய்திகளாக வந்து கொண்டிருக்கின்றன. மேலும் கிரிமினல் குற்றவாளிகள் நடத்துகின்ற போரும் தாக்குதலினாலும் 21,000 பேர் சென்ற ஆண்டு மரணமடைந்திருக்கின்றார்கள். மெக்சிகோவில் போதை வஸ்து கும்பல்கள் நடத்திய போரில் 14,000 பேர் சென்ற ஆண்டு மரணமடைந்திருக்கின்றார்கள். 1,10,000 பேர் மெக்சிகோவில் ஆள்கடத்தலினால் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த போர்களெல்லாம் எதற்காக நடைபெறுகின்றன என்ற கேள்விக்கு பதில் இல்லாமல் இருக்கின்றது. இந்த போர்களின் பின்னால் பொருளாதாரம் சுழன்று கொண்டிருக்கின்றது. இந்த போர்களின் பின்னால் அரசியல் அதிகாரம் சுழன்று கொண்டிருக்கின்றது. இந்த போர்க்களங்களில் இறந்து கிடப்போர்களுக்கு அருகில் இருக்கும் ஆயுதங்களை எடுத்து பார்த்து அவை எந்த நாட்டில் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது என்று பார்த்தால் போர் நடைபெறும் இடங்களில் எல்லாம் ஒரு சில நாடுகளினுடைய ஆயுதங்களே இருப்பதை காண்பீர்கள். அங்கு பயங்கரவாதியும் அதால் தான் இறந்து போயிருப்பான், பயங்கரவாதி இல்லாதவனும் அதால் தான் இறந்து போயிருப்பான். இருவருக்குமே ஆயுதம் பொதுவான இடத்தில் தயாராகி இருக்கும். எனவே இந்த இருவரும் அறிவுகட்டு நடந்ததனால் தான் இறந்து கிடக்கின்றார்கள் என்பதை புரிவதற்கும் அவர்களிடம் போதிய ஞானம் இல்லாமல் இருப்பதை இந்த ஆக்கத்தை ஆய்வு செய்து வெளியிட்டவர்கள் நியாயபூர்வமாக சுட்டிக்காட்டி இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் தங்களுக்கு வசதியான பக்கத்தை பார்க்காமலே எழுதியிருப்பதையும் மறுப்பதற்கு இல்லை. எனினும் வாங்குவதற்கு ஆட்கள் இருக்கின்ற பொழுது, தூண்டிவிட்டால் உணர்ச்சி வசப்படுவதற்கு ஆட்கள் இருக்கின்ற பொழுது உலகத்தில் ஆயுத விற்பனை என்பது நிற்கப் போவதும் இல்லை, போர்கள் ஓயப்போவதும் இல்லை. போர்கள் ஓயாமல் நடப்பதற்கு ஆயுதத்தை விற்போர் மட்டும் காரணமல்ல, அந்த ஆயுதத்தை வாங்கிய மோதி மடிவோர் மட்டும் காரணமல்ல, அறிவை இழந்த உணர்ச்சி தான் அதற்கு அடிப்படை காரணம். வாழ்க்கை என்பது விளக்கு போன்றது.
அதில் உணர்ச்சி என்பது நெருப்பு போன்றது. அந்த நெருப்பு எரிகின்ற திரி என்பது வாழ்க்கையினுடைய நல்ல நெறியாக இருக்கின்றது. அந்த விளக்கை எரிக்கின்ற எண்ணெய் அறிவாக இருக்கின்றது. நெருப்பு என்கின்ற உணர்ச்சி அளவுக்கு அதிகமாக எரிகின்ற பொழுது நெறியாக இருக்கின்ற திரியை எரிக்கும். அதன் பின்னர் அறிவு என்கின்ற எண்ணெயை அடியோடு எரித்து தீபத்தையே வெடித்து சிதற வைத்துவிடும். இப்படித்தான் உணர்ச்சி உச்சமடைந்து நெறிகள் அழிவடைந்து அறிவு எரிந்து வாழுமிடங்கள் வெடித்து சிதறி அழிந்து போன வரலாறுகளை 5000 ஆண்டுகளாக மனிதகுலம் பேசியும் 5000 ஆண்டுகளை கொண்ட 600 பெரும் போர்கள் என்கின்ற புத்தகம் வெளிவந்தும் மனிதகுலம் அதே பாதையில் தான் செல்கின்றதே ஏன் என்ற கேள்விக்கு நதி வளைந்துதான் ஓடுமே அல்லாமல் மறுபடியும் அது மலைக்கு ஏறாது, அது கடலை நோக்கி சென்று தன்னை அழித்துக் கொள்ளும். அதுதான் இந்த போர்களில் நடைபெறுகின்றது என்பதை போர் புரிவோர் அறிவதும் இல்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.